பி ரவிச்சந்திரனோட தயாரிப்பில் எழிலோட இயக்கத்தில் விமல், Pujita Ponnada, சிங்கம் புலி, சாம்சு, ரவி மரியா, விஜய் டிவி புகழ், மதுரை முத்து, ஜாங்கிரி மதுமிதா அப்படிங்கிற மிகப்பெரிய காமெடி பட்டாளத்தோட வெளிவந்திருக்க படம் தான் தேசிங் ராஜா பார்ட் 2. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
மாசுன்னு சொன்ன உடனே மாசா என்ட்ரி கொடுக்குறான் பாருங்க.
இந்த பொழப்புக்கு எங்கேயாவது போய் பண்ணி மேய்க்கலாம்.
மேய்ச்சி தான் பாரு.
Desinguraja 2 இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிக்கக்கூடிய மூன்று முக்கியமான நண்பர்கள், மூன்று பேர் வந்து செம க்ளோஸாக இருக்காங்க. ஹீரோயின் விமலா, அதுக்கப்புறமா நடிச்சிருக்கக்கூடிய ஜனநாதன் அப்படிங்கிற ஒரு ஆக்டர்.
இதுவரை எத்தனை வாட்டி செருப்படி வாங்கிருப்பீங்க?
For the first time.
சோழமுத்தா எல்லாம் போச்சா?
அவங்க காலேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன பிரிதல் வருது, ஒரு சண்டை வருது. அந்த பிரிவுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் பல வருடங்கள் கழிச்சு திரும்பவும் சந்திச்சுக்கிறாங்க. அவங்க சந்திச்சுக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கான்ட்ரடிக்டாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமல் ஒரு பக்கம் வந்து இன்ஸ்பெக்டர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த ஒரு ஹீரோயின் சொன்னாலே அவங்க வந்து அதோட பெரிய போஸ்டிங், ஒரு டிஜிபியோ அந்த மாதிரியான ஒரு போஸ்டிங் அவங்க வந்துடுறாங்க. ஆனால் அதுலேருந்து பிரிஞ்ச இன்னொரு நண்பர் இருக்கார்ல, அவர் மிகப்பெரிய ரவுடியாக மாறிடுறாரு, மிகப்பெரிய தாதாவாக மாறிடுறாரு. இவங்க மூணு பேருக்குள்ள நடக்கக்கூடிய இந்த முட்டலும் மோதலும், மாறி மாறி நடக்கக்கூடிய ரிவெஞ்சு, இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஆக்ஷன்ஸும் அப்படிங்கிற மாதிரி தான் கதை ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரவுடி கூட போலீஸாவே இருந்தாலும் விமல் வந்து அந்த நட்பு ரீதியாக கடைபிடிக்கிற நிறைய விஷயங்களும், அதை எதிர்க்கிற ஹீரோயினும் கடைசியாக எப்படி வந்து முடியுது, இந்த அக்யூசியேஷனை எப்படி முடிக்கிறாங்க, எப்படி வந்து இவரை மாத்துறாங்களா இல்லையான்ற மாதிரியான ஒரு விஷயமும், இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய காமெடி ட்ராக்கும் தான் இந்த படத்தோட ஒன்லைன். இதுதான் இந்த படத்தோட ஃபுல் லைன்.
சொல்லுடா பாண்டித்தலை எங்க?
இந்த முடத்தை வச்சு எவ்வளவு நேரம் போராடிட்டு இருக்கிறது?
ஆக்சுவலாக Desinguraja 2 அப்படின்னோடனே எல்லாருமே ஹாப்பி ஆனாங்க. அது லிட்ரலாக நம்ம இல்லவே இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Desinguraja பார்ட் 1 நமக்கு கொடுத்த அந்த ஒரு ட்ராவல் தான், அந்த ஒரு ஜேர்னி தான். ஒரு பக்கம் அதில் இருக்கக்கூடிய காமெடி பட்டாளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருமே தேவை கிடையாது, மூணே பேர் போதும். ரவி மரியா, சூரி, சிங்கம்புலி, இவங்க மூணு பேர் போதும். இப்போ வரைக்குமே அவங்களோட மீம்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே ட்ரெண்டு, அதிக அளவில் ட்ரெண்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூரி மாமா பிரிச்சு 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 வச்சிடுறேன் மாமா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சிங்கம்புலி பம் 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 வராதா அப்படின்னு. இது மட்டும் இல்ல, பாயாசம் எங்கடா. இது கூட பார்த்தீங்கன்னா ரவி மரியா வந்து ஒரு பக்கம் திரும்பி அப்படியே அந்த ஏலம் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு அப்படியே திரும்பி பார்ப்பாரு, அப்படியே மாறி மாறி வந்து ஒரு பாட்டு போடுவாங்க. இப்படியே இன்னும் Desinguraja பார்ட் 1 எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ ரீசெண்டில் வர படங்கள்ல எல்லா படமுமே வந்து ஒரே வெட்டு குத்து ரத்தம் இது மாதிரியே இருக்குது. நம்ம ஒரு நல்ல ஒரு காமெடி ட்ராக்கான படத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல. அண்மையில் பெருசுன்னு ஒரு படம் வச்சு ரொம்ப காமெடியாக எதிர்பார்த்தோம், பட் பெரிய அளவில் காமெடி இல்லை. அப்போ இந்த படம் நல்ல ஒரு காமெடி ட்ராக்கை கொடுக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ இயக்குனர் எழில் வந்து நமக்கு ஒரு சின்ன ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்காரு. சரி, இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் இது எப்படி மூவ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு யூஸ்வல் ரிவ்யூ கொடுக்கலாம்னு பார்த்தா அப்படி கொடுக்கவே முடியாது. ஏன்னா இது வேற யார் பண்ணியிருந்தாலுமே ஒரு டெபியூ டைரக்டர்லாம் இப்போ எங்கேயோ போகிறாங்க. நம்ம டெபியூன்னு சொல்லவே கூடாது, அந்த வார்த்தைக்கு முதல்ல என்னை மன்னிச்சிருங்க. என்ன அப்படின்னா, இதை எழில் சார்கிட்டேருந்து நாங்கள் எதிரே பார்க்காத ஒரு படம். ரொம்ப ஒரு இம்மெச்சூரான கிரியேஷன் எப்படி அவர் பண்ணாருங்கிறது இன்னுமே ஒரு சந்தேகமாக இருக்குது. சார், உண்மையாகவே இது நீங்கள் எடுத்தீங்களா, இல்லை இந்த மாதிரி ஒரு கதை இருக்குன்னு சொல்லி வேற யார்ட்டையோ கொடுத்து எடுக்க சொல்லிட்டு டேரக்டர் அவங்க பேரை போட்டு அந்த மாதிரி ஒரு டவுட்டாக இருக்குது நமக்கு. இப்படியாப்பட்ட படங்கள்லாம் கொடுத்த எழில் சாரா இப்படி ஒரு படம் கொடுத்துருக்காருன்னு ஒரே ஆச்சரியம். ஒரு ஒரு ஃப்ரேம்லையுமே நம்மளால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு சீன்ஸு, ஒரு ஃப்ரேமு, இந்த லாஜிக் சரி ஓகே, நீங்கள் எழில் சார் படத்தில் லாஜிக் பார்க்காதீங்க அப்படின்னா மனங்குத்தி பறவை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் லாஜிக்கே கண்டுபிடிக்காத மாதிரிலாம் ஒன்று இருக்காது. மூணாரில் போய் இருப்பாங்க, இங்கே ஒரு பக்கம் லவ் பண்ணுவாங்க, லவ் ட்ராக் போகும், சிங்கம் புள்ளியோட காமெடி ஒரு பக்கம் போகும், இந்த ட்ராவல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். நம்ம லாஜிக்கே யோசிக்க முடியாத அளவு ஒரு பக்கம் நம்மளை சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்க. உங்கள் வீட்டில் மட்டும் லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பீங்க, உங்கள் வீட்டில் ஒருத்தங்க லவ் பண்ண எதிர்ப்பீங்களான்னு சொல்லிலாம் அடி வாங்குவார் சிங்கம் புலி. அப்படியா ஒரு படம் போச்சு. ஒரு பக்கம் எமோஷனல் லவ் எல்லாம் கலந்து வந்தது. சிங்கம் நம்ம தேசிங்க ராஜாவுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கே பிந்து மாதவிக்கும் விமலுக்குமான காதல் அது எவ்வளோ உணர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பாட்டு, அதில் இருக்கக்கூடிய காமெடிஸ், அதோட ஃப்ரேம் எல்லாமே அந்த ஓவராலாக அந்த டீமே ஒர்க் பண்ணி கொடுத்த ஹிட்டு தான் அந்த ரெண்டு படத்தையுமே சொல்லுவேன். இதை ஏன் கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா எழில் சார்னு நம்ம பட்டு ஞாபகத்துக்கு வர்றது இந்த ரெண்டு படம் தான் இல்லை. அப்படின்ற பட்சத்தில் எழில் சார்கிட்ட இப்படி ஒரு இது இது சொல்கிற அளவு எனக்கு வயசு இருக்கா அனுபவம் இருக்கான்னு தெரியல, பட் இம்மெச்சூரான ஒரு மேக்கிங்காக தான் நானும் பார்த்தேன். அந்த தேட்டரில் பார்த்த எல்லாருமே அதை சொன்னாங்க, இது வந்து கண்டிப்பாக எழில் சார் படமாகவே எங்களுக்கு தெரில அப்படின்னு. எப்பயுமே அவர் படம் பார்த்தா நல்லா லாஃபிங் கேரண்டின்ற மாதிரி பார்த்துட்டு வருவோம். சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காண்டியே இப்படியெல்லாம் ஏன் அப்படி எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இதுக்கு வந்து இந்த இவ்வளோ பேரை நடிக்க வச்சதுக்கு அவ்வளோ பேரை தேட்டரில் கூட்டி வந்து சீட்டில் உட்கார வச்சு கிச்சி கிச்சி முட்டியாக சிரிக்க வச்சிடலாம். படத்தில் சிரிப்பே வரலங்க, லிட்ரலாக அதான் உண்மை.
பவேரியா குரூப், கிவேரியா குரூப் எந்த மூல முடுக்குல ஒளிஞ்சிருந்தாலும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்கள கண்டந்துண்டமா வெட்டி உங்க காலடியில போடுவேன் சார்.
ஆடியோ லான்ச்சில் பேசுகிறாங்க, ஒரு பக்கம் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் பேசுகிறாங்க, சரி இவ்வளோ பேசுகிறாங்களப்பா அப்படின்னு. ஆனால் நமக்கு ஒரு பயம் வேறு, ஏன்னா இப்படி பேசின பல படம் தான் புஸ்வானமாக இருக்குல்ல. அப்போ சரி ஓகே இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்களே படத்தில் ஏதோ ஒன்று இருக்கும் போல அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. என்னங்க ஒரு அசால்ட்டாக ஒரு எம்எல்ஏவோட பையனை வந்து அசால்ட்டாக ரோட்டில் ஒரு ரவுடியை சுட்டு கொலை பண்ணுறாரு, போலீஸு வேடிக்கை பார்க்குது, சுட்டு அவர் பாட்டும் பைக்கில் போயிட்டு இருக்காரு, போலீஸ் இன்னும் இப்படியே நிற்கிது. இது ஒரு இன்டர்மிஷன் பிளாக். ஆக்சுவலாக கண்ணுக்கு முன்னாடி ஒரு 10 மீட்டரில் ஒருத்தனை போலீஸுக்கு முன்னாடி சுட்டுட்டு ஒரு பைக்கில் ஏறி அசால்ட்டாக அவர் போயிட்டு இருப்பார். இது ஒரு இன்டர்மிஷன் பிளாக்னு இவங்க போடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசி வரை அவனை கைதும் பையன் பண்ண மாட்டேன். அவர் பார்த்தா ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் மீன்லாம் பிடிச்சி பசங்களோட சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் ஜாலியாக இருப்பாப்புல. கேட்டால் விமல் வந்து ஏன் அரெஸ்டே பண்ண மாட்டேறாருன்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று ஓப்பன் பண்ணி ஒரு பேக் ஸ்டோரி ஒன்று போகுது. வழக்கம் போல் ஒரு ரிவெஞ்ச் டேக்கன் தான். அவர் லவ் பண்ண, அதாவது வில்லன் தாதா வந்து லவ் பண்ணுற ஒரு பொண்ணை அந்த காலேஜோட எக்ஸ்எம்எல்ஏ ஒருத்தர் கொண்டார்ல, அவரோட பையன் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணிடுவார். அதனால தான் முத முதல் தாதாவை மாறுவாப்புல. தாதாவை மாற மாட்டார். பாலியல் வன்புணர்வு பண்ணது என்னமோ எம்எல்ஏவோட பையன், அதுக்கான பழி வர்றது என்னமோ இவன் மேலே. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்க இல்லை, அதனால நீ தான் தப்பு பண்ணுறேன்னு சொல்லி பிரிஞ்சிருவாங்க. அதனால அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணி போனதுனால இவனை கொலை பண்ணணுங்கிறக்காண்டி அவர் தாதாவை மாறுவார். இவர் வந்து தாதாவாக மாறினாலும் இவருக்கு பின்னாடி இப்படி ஒரு பெயின் இருக்குன்னு தெரிஞ்சனாலே விமல் வந்து அவரை ரொம்ப ஃப்ரீயாக போகிற போக்கு அப்படியே விட்டுருவாப்புல. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஹீரோயின் ஒரு பக்கம் வராங்க. ஹீரோயினை பார்க்குறப்போ ஒரு போலீஸ்க்கான ஃபீல் வரல, விமலை பார்க்குறப்பெல்லாம் சுத்தமாக வரல. ஒரு படத்துக்குன்னு டெடிக்கேஷன் ஒன்று இருக்குங்க. இது லிட்ரலி எனக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ கொடுக்கலாம்னு பரவாயில்ல, நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, என்னன்னா இந்த டெடிக்கேஷன் ஒன்று இருக்கும்ல, இது வந்து யாருக்கிட்ட நான் போய் கேட்குறேன். ஒரு போலீஸ் விமல் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ எப்படியோ இருக்கட்டும், அட்லீஸ்ட் ஒரு ஹேர் கட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, போலீஸ் கட்டு, போலீஸ் கட்டே போட வேணாங்க. ஃபங்கெல்லாம் வளர்த்துக்கிட்டு என்னங்க இது, இந்த ஃபங்கு குமார் அப்படியே ஃபங்கெல்லாம் வளர்த்துக்கிட்டு லாங் ஹேர்லாம் விட்டுட்டு ஒரு மாதிரி வந்து தொப்பியை போட்டுட்டு போலீஸ் மாதிரியே இல்லாமல் இது இது எப்படி பார்த்து சிரிக்கிறது இது? சரி, ஒரு பக்கம் ஹீரோயின் வராங்க, அவங்க வந்து ஃபோன் பண்ணி புல்லட்லாம் வந்து லோட் பண்ணி ரெடியாக வைங்கன்னா அங்கேருந்து புல்லட் நிறையா பெட்ரோலை ராயல் என்ஃபீல்டு புல்லட்டில் பெட்ரோல் நிரப்பிட்டு வராங்க. இந்த காமெடிக்கு நம்ம சிரிக்கணுமா?
என்ன எங்கே சிரிக்கிறது எங்கே அழுகிறதுன்னு தெரியல. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டீம், விஜய் டிவியோட டீம் அப்படியே கொண்டாந்து இறக்கி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேபிஒய் டீம்லேருந்து புகழாக இருக்கட்டும், நம்ம வினோதா இருக்கட்டும், மதுரை முத்தா இருக்கட்டும், மதுமிதா, என்ன சொல்கிறது, எப்படி இது சிரிப்பு வர்றதா என்ன தெரியல. மதுரை முத்தண்ணன் காமெடியெல்லாம் இப்போ யூடியூப்பில் போய் பார்த்தோம் அப்படின்னா சிரிப்பு வரும், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா அதுக்கான ஒர்க்கு, அந்த டிஜே ஒர்க்கு, அந்த பார்த்த விஷன்ஸ் வேறு. ஆனால் சினிமான்றது சுத்தமாக வேறு. இந்த இடத்துல ஒர்க் அவுட்டே ஆகலை. புகழ் வந்து ஒரு பக்கம் நீங்கள்லாம் ரிவ்யூ ஈஸியாக பண்ணிட்டு போயிருங்க, சொல்லிட்டு போயிடுறீங்க அப்படின்னு அண்ணன் இந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்திருந்தா கூட இவ்வளோ பேசியிருக்க மாட்டாங்க எவனுமே. ஆனால் இவ்வளோ பேசிட்டு இப்படி அவர் பண்ணியிருக்காரு. முழுக்க முழுக்க ஒரு லேடி கெட்டப், ஒரு லேடி போலீஸாக அவர் பண்ணியிருக்காரு. அவரோட உழைப்பையும் அவரோட அந்த ஒரு டெடிக்கேஷனை நம்ம பாராட்டுறோம். ஏன்னா படம் லீனியர் ஃபுல்லாமே அவர் லேடி வாய்ஸில் பேசியிருக்காரு. அங்கேயும் பேசியிருக்கணும், டப்பிங்லேயும் பேசியிருக்கணும். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருங்கிற அந்த உழைப்புக்கெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லலை. இவ்வளோ உழைச்சிருக்கீங்களே நீங்கள், படம் அவுட் வந்தது எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் எவ்வளோ படங்கள் இப்போ பார்க்குறீங்க? இந்த படத்தில் நடித்தவங்களே நான் கேட்குறேன், எவ்வளோ படங்கள் நீங்கள் இப்போ போய் தியேட்டரில் பார்க்குறீங்க? லெவனாக இருக்கட்டும், டிஎன்ஏவாக இருக்கட்டும், எவ்வளோ படங்கள் வந்தது இல்லை, லவ் மேரேஜ் எவ்வளோ படம் வந்துச்சு. எத்தனை படத்தை நீங்கள் போய் தியேட்டரில் பார்த்துட்டு இந்த படம் மாதிரி ஒரு படம் எடுக்கணும், சரி இல்லை இந்த மாதிரி கூட வேணாம், தேசிங் ராஜா ஒன்று மாதிரியா ஒரு படம் எடுக்கணும்னு தோணும்ல. எனக்கு இதெல்லாம் தாண்டி என்ன சந்தேகம்னா, ப்ரொடியூசர்னு ஒருத்தர் கிடைச்சிட்டார். இப்போ ப்ரொடியூசர் நிலைமை நினச்சா இப்போ அடுத்த ஒருத்தங்க நல்ல ஒரு கதையை எடுத்துகிட்டு போகிறான், எப்படி இருந்தாலும் ப்ரொடியூஸ் பண்ணுவார்? இப்போ அந்த ஒரு சந்தேகம் இருக்குது. ஓடிடியில் சேல் பண்ணால் ஓடிடிலாம் இப்போ பல ரூல்ஸ் கொண்டு வந்துட்டான். என்ன அப்படின்னா, படத்தை எடுத்துகிட்டு வா, நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன், ஸ்ட்ரீம் பண்ணுறேன், வர்றதுல 2 ரூபா வருதா உனக்கு 1 ரூபா எனக்கு ஒரு ரூபா, அப்படி மாற்றிட்டான் ஓடிடியெல்லாம். இப்போலாம் ஓடிடி காசு கொடுத்தலாம் வாங்குறது, அந்த மாதிரியான ஓடிடி தெளிவு வந்துருச்சு. இதில் என்ன ஒரு யூஸ்வலான எழில் சாருக்கான ஒரு ஃப்ரேம் இல்லை. நம்ம டெக்னிக்கல் வைஸாகவே போவோமே. முதல்ல வந்து கேஸ்ட் அண்ட் குரூ எடுப்போம். காமெடி நீங்கள் கொடுக்கணும். சாம்ஸ் எடுத்திருக்காங்க, சிங்கம் புலி எடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் ரவி மரியா எடுத்திருக்காங்க. இப்படியா விஜய் டிவி புகழாக இருக்கட்டும், மதுமிதாவாக இருக்கட்டும், மதுரை முத்தா இருக்கட்டும், இப்படியா ஒரு டீமை வலுவாக எடுத்திருக்காங்கல்ல. இந்த வலுவாக எடுத்ததில் யார் பெர்ஃபார்ம் பண்ணான்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் வந்து ரவி மரியா, இன்னொரு பக்கம் புகழ். இவங்க ரெண்டு பேர் தான் உயிரை கொடுத்து நடிச்சு சிரிப்பை வர வைக்கிறாங்க. சாம்ஸோட காமெடியெல்லாம் எப்பயோ காலாவதி ஆயிடுச்சுங்கிற நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்போ அவரெல்லாம் நம்ம ஒரு பக்கம் விட்டோம். சிங்கம் புலி அண்ணன் உங்களை வந்து இப்போ எல்லாம் வேறு பார்வையில் பார்க்குறோம், நீங்கள் வேறு படம் மாதிரியான படம் பண்ணுங்கள், உங்களோட ரோல்லாம் மாறிடுச்சு. சிங்கம் புலி வந்து தேசிங் ராஜா ஒன்று வேற இது வேறங்கிற ஒரு இடம் வந்துருச்சு. இன்னும் வந்து ஏன் அதை பண்ணுறீங்கன்ற மாதிரியான ஒரு பார்வை. ஓகே, கேஸ்ட் அண்ட் குருவே அங்கே ஃபெயிலியர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட செலெக்ஷனு, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய செலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் போலீஸாக அவங்க பண்ணுற விஷயம் அதுவும் ஃபெயிலியர். அதுவும் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போயிடும். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து டிஓபி எடுத்துக்குவோம். இதில் இருக்கக்கூடிய சினிமாட்டோகிராஃபரு ஏன் அப்படி பண்ணாங்க? ஒரு ஜூனியர் லெவலான சினிமாட்டோகிராஃபர் என்ன சொல்கிறதே தெரிலங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல படம் கொடுக்கணும் தான் உழைப்பாங்க. ஆனால் பெட்டராக எவ்வளோ விஷுவல்ஸ் கொடுத்துருக்கலாம் இல்லை இல்லையா? அவர் சொல்லியிருக்கலாம், இது வந்து ஒரு இம்மேச்சூரான மேக்கிங்காக இருக்குது சார், ஆக்டிங்கிறது தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. ஏன்னா ஒரு கேமராமேன் ஏமாற்றலாம், கேமரா ஏமாற்ற முடியுமா? அவர் தான் ஒரு கேமராமேன் தான் முதல்ல ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ், அவர் சொல்லியிருக்கலாம். இந்த படத்தை எடிட்டர் பார்க்கும்போது என்ன நினச்சான்னு தெரியல. இப்போ டெக்னிக்கலைஸாகவும் லைட்லேருந்து எல்லாமே ஒரு பக்கம் போகுது. இதெல்லாம் தாண்டி கிளைமேக்ஸ்னு ஒன்று வச்சாங்க, எப்படி சொல்கிறதுனே தெரில. அப்படியாப்பட்ட ஒரு கிளைமேக்ஸுங்க அது. நம்ம கூவத்தூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததில்ல, இன்னும் கூவத்தூர் வச்சு எத்தனை படம் எடுப்பாங்கன்னு தெரியல, அது வேறு. கூவத்தூரில் நடந்த இன்சிடென்ட் நம்ம முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும்ல. அந்த எம்எல்ஏக்கெல்லாம் பண்ண ஒரு ரகசியத்தை வந்து வீடியோவை எடுத்து ரவி மரியா வச்சிருப்பாரு. அந்த கார்டை வந்து ஒரு பேங்க்கில் வச்சிருப்பாரு. அந்த கார்டை வந்து பவேரியாஸ் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த கொள்ளையடிச்ச கார்டை ரிட்ரைவ் பண்ணுறதுக்கு இவங்க கிளைமேக்ஸில் போராடி போகிறப்போ அவங்க பவேரியஸ் தப்பிச்சு போகிறப்போ ஒரு காட்டுவாசி பிடிச்சி அவங்கள வச்சுருவாங்க. இந்த காட்டுவாசிகிட்ட பேசி இவங்க வந்து அந்த காடை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த காடை வாங்கிட்டு வந்தால் இவங்களுக்கு வந்து சில நூறு கோடிகள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி ஒரு டீலிங் பேசியிருப்பாங்க. அந்த காட்டுவாசிகளை பார்த்தீங்கன்னா லிட்ரலி காட்டுவாசிகள் கம்ப்யூட்டர் நோண்டக்கூடாதுன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஆனால் எங்கே தமிழ்நாட்டில் எங்கே இருக்காங்க காட்டுவாசி மக்கள்? தமிழ்நாட்டில் எங்கே இருக்காங்க? இது என்னமா எடுத்துக்கிறது?
நம்ப மாட்டேற பாத்தியா? போ போ நம்புவ.
கேம் ஸ்டார்ட்ஸ். உன் நல்லவன் கிட்ட எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சுக்க சொல்லு.
நான் இது லிட்ரலாக அப்படி திரும்ப தெரியுது. எல்லாருக்கும் சம்பளம்ப்பா, அவ்வளோதான். டைரக்டர் சம்பளம் ஒரு பக்கம் வந்து எடிட்டருக்கு சம்பளம், சினிமாட்டோகிராஃபர் சம்பளம், வந்து நடித்தவங்களுக்கு சம்பளம், இப்போ நல்லா ப்ரொடக்ஷன் காஸ்ட், அவ்வளோதான். காசு கொடு, நான் ஏதோ உனக்கு எடுத்து தரேன், தேசிங் ராஜா 2 டைட்டில் வச்சு நீ அப்படியே வந்து சேல் பண்ணிக்க. இப்படியான ஒரு பார்வை தான் அதில் இருக்குது. சிரிச்சா போச்சு அப்படிங்கிற ஒரு டீமை கொண்டாந்து இங்கே யாருமே சிரிக்கலை. சொல்லப்போனால் Climax போர்ஷனில் ரவி மரியாவோட பர்ஃபார்மன்ஸு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்மளை சிரிக்க வச்சுது. ஆனால் தேசிங் ராஜா பார்ட் 1 எதிர்பார்க்குற யாரும் பார்ட் 2க்கு போகாதீங்க, அதுதான் நான் சொல்கிறேன். அப்படியே போனாலும் போங்க, போயிட்டு வந்து உங்களுடைய இது பார்வை எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை விட எனக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பார்ட் 1 எடுத்து ஹிட் பண்ண டைரக்டர்ஸ் தயவு செஞ்சு இனிமேல் பார்ட் 2ல் காலே வைக்காதீங்க. அவ்வளோதான். நான் கிடையாது, அவ்வளோதான் எல்லாருமே சொல்கிறது. பார்ட் 1 ஹிட் ஆகிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ பாஷாலாம் செம்ம ஹிட்டு, தலைவருக்கு பாஷா 2 பண்ண தெரியாமலா? இப்போ வரையும் அவர் என்ன சொல்கிற, பாஷா 2 நான் பண்ணவே மாட்டேன் உயிரோட இருக்க வரேன்ட்டார். காரணம் அவர் தெரிஞ்சு போச்சு. சாமி 1 எவ்வளோ பெரிய ஹிட்டு, சாமி 2. சந்திரமுகி எவ்வளோ பெரிய ஹிட்டு, சந்திரமுகி 2. அரண்மனையும் ஒரு பக்கம் நம்ம என்ன லாரன்ஸும் ஒரு பக்கம் முனி காஞ்சனா கொடுத்துட்டு இருக்கனால பார்ட் 2 பார்ட் 2 எடுத்துகிட்டே இருக்க முடியுமாங்க? ஒன்று கேஜிஎஃப்ஓ பாகுபலியானா அது பிரம்மாண்டம், அடுத்தடுத்த கதையை லீனியர் வச்சுருந்தாங்க. நீங்கள் கதையை முடிச்சுட்டு பார்ட் 2 எடுக்கிறேன் பார்ட் 2 எடுக்கிறேன் ஏங்க எங்களை போட்டு எடுக்கிறீங்கன்ற மாதிரியான ஒரு வார்த்தை தான் இருந்தது. நிறையா கிரிட்டிக்ஸ் வந்து ஒரு படம் பார்த்து அடுத்த நாள் தான் எழுதுவாங்க. சொல்லப்போனால் தக் லைஃப்க்கே ஏமாற்றம் அடைஞ்சு அடுத்த நாள் தான் எழுதுனாங்க. ஆனால் Desinguraja 2 பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா வெளியில் வந்து எல்லாம் எழுத ஆரம்பித்தாங்க. எங்கள் லிட்ரலி மிகப்பெரிய disappoint from the director Ezhil சார்கிட்டேருந்து மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். இப்படியா கொடுத்தாரு ஒரு படத்தை, அவர் படமானு என்னால் நம்ப முடியல. ரெண்டாவது கேஷ் அண்ட் குருவாக நடிக்கிறப்ப இப்போ விமல்லாம் நம்ம புகழ்லாம் போலீஸாக நடிக்கிறோம், உமனாக நடிக்கிறோன்றதுலேருந்து வாய்ஸ்லேருந்து எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கிட்டாரு. விமல்லாம் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் வந்து நடிக்கிறதுனால ஏற்றுக்கவே முடியலை. பெயர் தெரியாத ஹீரோயின்கள், பெயர் தெரியாத ஆக்ட்ரஸ்கள்லாம் வச்சு ஏதோ தேசிய ராஜா அப்படின்னு சொல்லி உன்னை கலந்து ப்ரொடியூசர் கையில் கொடுத்து நீ வித்தா வித்துக்க ஓன்னா ஓட்டிக்கின்ற மாதிரியான படமாக தான் எனக்கு தெரிஞ்சது. Very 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 much disappoint from the director and very much disappoint from the team அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரொடியூசர் ரொம்பவே பாவம். டைரக்டர் எழில் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடிய காவியங்கள் என்னென்னு தெரியுமா? துள்ளாத மனமும் துள்ளும், யாரை வச்சு? தளபதியை வச்சு. அதுக்கடுத்து தலையை வச்சு பூவெல்லாம் உன்வாசம்னு ஒரு படம், ரொம்ப ஃபீல் குட்டான ஒரு படம். தீபாவளி இப்போ வரைக்கும் எல்லாரும் ஃபேவரட்டாக பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் நரேஷன், பில்லு அப்படிங்கிற ஒரு கேரக்டர், முதலியாருங்கிற ஒரு கேரக்டர், மியூசிக் கம்போசிஷன் சொல்லி தீபாவளி இப்போ வரையும் எவர் கிரீன் பெஸ்ட்டு ஒரு பக்கம். மனங்குத்தி பறவை எப்படியாப்பட்ட ஒரு படம். தேசிங் ராஜா அது எப்படியாப்பட்ட படம். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் பாட்டெல்லாம் ஆகா ஓகன்னிட்டு படம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் காமெடி ட்ராக் பிரிச்சுருவானுங்க. அதுவும் கடைசியில் விடிய காலைல 6 மணி இருக்கும்னு சொல்லி ரோபோ சங்கர் ஒன்று ஓப்பன் பண்ணும்போது தியேட்டரை சிரித்து வயிறை பிடிச்சிக்கிட்டு சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருக்க பயமே, நல்ல ஒரு கதைக்களம், வித்தியாசமான ஒரு ஃப்ரேம்ஸு, உள்ளே இருக்கக்கூடிய காமெடிஸ்னு இப்படியாப்பட்ட காவியங்களை எடுத்த எழில் சார் அவர்கிட்டேருந்து இப்படி ஒரு படத்தை நான் எதிர்பார்க்கல. Desinguraja 2 பார்த்துட்டு வந்து நான் சொன்ன ரிவ்யூவில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.